ஹலோ ரம்யா, எப்படி இருக்கீங்க?
Hello sir. Yeah, I'm good. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ரம்யா. இன்னைக்கு வந்து நம்ம கூப்பா ராஜகோபாலன் அவரோட கதையை வந்து தான் எடுத்து படிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன், சிறுகதை எழுத்தாளர்கள் வரிசையில் மறக்க முடியாத ஒரு நபர். நம்ம மணிக்கொடி எழுத்தாளர், கலைமகள் எழுத்தாளர். அப்புறம் அவர் வாழ்ந்த காலமே கம்மி தான். 1902ல் பிறந்திருக்காரு. 1944ல் he passed away. But அவருடைய படைப்புகள் அந்த 1944ல் எஸ் பாஸ்ட் அவேன்னு பார்க்கும்பொழுது அவருடைய படைப்புகளை அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்க அவருடைய திங்கிங்ஸு, அவருடைய வே ஆஃப் ரைட்டிங், அதாவது சொற்சிக்கணம்ங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து கதைக்கு அவர் எடுத்து கொண்டிருக்கிற அந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள், ஒவ்வொரு கதையும் ஒரு உணர்ச்சியை சொல்கிறது. அதை வந்து ரொம்ப சட்டிலாக அழகாக சொல்கிற மாதிரி ஒரு எல்லா வித படைப்புகளும் மிக மிக பிரமாதமாக இருக்குது. முக்கியமாக தமிழ் எழுத்தாளர் வரிசையில் ஒரு சிறப்பான இடம் அவருக்கு இருக்குது. அந்த கூப்பா இன்னைக்கு எடுத்து பேசுவோமா இன்னைக்கு?
ஆமா, கூப்பா ராஜகோபால் அவருடைய கதைகள் வந்து நீங்க சொன்ன மாதிரி சொற்சிக்கணம் அப்படிங்கிறது நல்லா பொருந்தும். ஒரு ஃபியூ லைன்ஸ்ல அவர் வந்து ஃபுல் கதையோட இம்பாக்ட். கூப்பாரானவுடனே எடுத்தவொடனே விடியுமா கதை தான் சொல்லுவாங்க எல்லாரும். விடியுமா, அடுத்தது கனகாம்பரம், ஆற்றாமை, அப்புறம் திரை, இதெல்லாம் தான் அவருடைய ரொம்ப ஃபேமஸான ஸ்டோரிஸ். எல்லாமே பார்த்தான்னா உளவியல் சம்பந்தப்பட்ட கதைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு லேடியோட உணர்வு எப்படி இருந்தது, அந்த மாதிரி ஒரு ஜென்ஸ் எப்படி அதை ஹேண்டில் பண்றாங்க. அதுவும் லேடிய பத்தி அவர் எழுதும்போது நீங்க எதிர்பார்க்காத அந்த ஆற்றாமை கதையெல்லாம் நம்ம டிஸ்கஸே பண்ண முடியாது.
ஆமா,
டெஃபினட்டா அந்த மாதிரி ஒரு பொறாமை இருக்கும்.
உண்மையாவே.
அந்த பொறாமைங்கிறது வந்து லேடி நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்டு தன்னை விட கொஞ்சம் ஒரு ஷேட் பெட்டரா அடுத்த லெவலுக்கு போறாங்கனால ஆற்றாமை, அந்த ஆத்திரம் வந்துரும். எங்க பொறாம வரும்னே சொல்ல முடியாது. அதெல்லாம் ரொம்ப அழகா அவர் பதிவு பண்ணியிருப்பார். அதே மாதிரி சிறிது வெளிச்சம், அதெல்லாம் வந்து ரொம்ப பிரில்லியண்டான ஸ்டோரி. அண்டு நீங்க சொன்ன மாதிரி அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்துல இதை பத்தி எழுதுறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். இவர் எது யாரும் கொப்பி பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இல்லை, அவர் இந்த ஆற்றாமை கதையை பற்றி எழுதுனதுக்கு பெரிய அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்தது. இந்த காலத்தில் அதை பார்த்தோன்னா அது ஒரு சாதாரணமான இது, இதுக்கெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த டயத்தில் அவர் எழுதியிருக்காரு. அது எழுதின விதம் வந்து ஒரு அற்புதமான, எந்தவித ஒரு இதுவுமே இன்ஹிபிஷனும் இல்லாமல் படிக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமா,
அந்த படிக்கும்போதே நமக்கு.
கத்தி மேல நிறைய டிராவல் பண்ணிருப்பாரு அவரு.
நீங்க இந்த கதையை பத்தி கூட சொன்னீங்க. அந்த அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு வருவா, அடுத்த நாள் விடியுமா விடியாதான்னு தெரியாது.
விடியுமா?
அந்த கதையெல்லாம் எடுத்தானாக்க கீழே வைக்கவே முடியாது.
கரெக்ட்.
காரணம் என்னக்கா, அந்த ட்ரெயினோட நம்ம டிராவல் பண்ணிட்டே இருப்போம். ஐயோ என்ன நடக்குமோ நடக்குமோ.
ட்ரெயின் சத்தம் கேட்கும் நமக்கு.
அவளோட மனநிலை வந்து எவ்ரி ஹாஃப் அன் அவர் மாறும். இருப்பார், போயிருப்பார், இல்லை உயிரோட தான் இருப்பார், இல்லை போயிருப்பார் அப்படின்னு அந்த ஆசிலேஷன்ஸ் வந்து வார்த்தைகளில் கொண்டு வருது.
இல்ல, அதுல வந்து லாஸ்டா அவ ஹஸ்பண்ட் இறந்து போயிருப்பாரு. அதுவே அவளுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். இருக்காரா இல்லையாங்கிற போராட்டத்தை விட இல்லைங்கிறது ஒரு பெரிய நிம்மதிங்கிற இடத்துக்கு அவ வந்துடுவா. அதுதான் பெரிய சைக்கலாஜிக்கல் பாயிண்ட் தெரியுமா அது?
எண்ட்.
அது மாதிரி அவரோட எல்லா கதையிலயுமே அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் அவர் வச்சிருக்கிறது நம்ம பார்க்கலாம். அவரோட கதைகள் படிக்கும்போது பெருவாரியாக அவர் வந்து அந்த உளவியல் சம்பந்தப்பட்ட கதைகள் தான் நிறைய பண்ணியிருக்காரு. அண்டு ஷார்ட்டா இருக்கும். நமக்கு வந்து அயற்சி வராது அவர் கதைகளை படிக்கும்போது. ஐயோ இவ்வளவு படிக்கணுமே அப்படின்லாம் இருக்காது. ஒரு ஒரு 3 பக்கத்துக்குள்ள டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு நகர்ந்துருவாரு.
கரெக்ட்.
ஸோ அது வந்து கூப்பாராவோட ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த்னு நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கதை எழுதுறவங்க கூட கூப்பாராவுக்கு வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக ஒரு லைன் வச்சுட்டு அதுலேருந்து பில்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி கதை எழுதுறத வந்து இது நிறைய பேர் வார்த்தைகளை வர்ணிச்சாலும் எழுத்தில் கொடுத்திருப்பார் கூப்பாரா, இப்படிதான் எழுதணும்ப்பா சிறுகதைனா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அவருடைய கதைகள்லாம்.
டெஃபினட்டா, டெஃபினட். பர்ஃபெக்ட், பர்ஃபெக்ட். அப்படிதான் இருக்கும் அவரோட கதைகள். இந்த நூருன்னிசா நான் வந்து இதை படிக்கும் போதே ஃபர்ஸ்ட் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, இந்த பார்த்த காதல் பார்க்காத காதல்னு எத்தனை படம் வந்தது தமிழ் சினிமால. அதுக்கெல்லாம் முன்னாடியே அவர் இந்த கதையை எழுதியிருக்காருங்கிறது ரொம்ப ஃப்ரெஷ் தாட் இல்லையா?
எல்லா கதைக்கு அந்த மாதிரி கதைகளுக்கு எல்லாமே முன்னோடியே இந்த கதையாக தான் இருந்திருக்கும். இந்த கதை அதுதான் சொன்னேன், இந்த கதையிலிருந்து நாட்டு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
ஏன்னா இந்த கதையை படிச்சாக்க இதை வச்சு ஒரு கதை பண்ணணுங்கிற மாதிரி ஒரு தோணும்.
ஆனா
அதுதான் கூப்பாரா.
பர்ஃபெக்ட். இந்த கதை எனக்கு இதை படிக்கும்போது அதான் தோணித்து, நம்ம வந்து எத்தனை படம் அந்த 90ஸ்ல ஒரு சீரீஸ் ஆஃப் படங்கள் வந்தது, எல்லாமே இந்த பார்க்காத காதல், தள்ளி தள்ளி இருந்த காதல், போன்ல காதல், இந்த மாதிரி தான் வந்தது. அப்ப எல்லாம் வந்து அதெல்லாம் புதுசா ஃப்ரெஷ் தாட்டா நமக்கு தோணித்தானா, ஒரு 1940ஸ்லயே இவர் வந்து இந்த மாதிரி ஒரு கதையை ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்கார். இந்த கதை இந்த காலத்துக்கு ஒத்து வருமான்னு தெரியல, பட் இருந்தாலும் it's something to relish. அந்த மாதிரி ஒரு கதை இந்த கதை.
படி
இந்த கதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, யா.
நீங்க சொல்லுங்க. நான் என்ன படிச்சேனாக்கா இந்த கதையோட ஒரிஜினல் பேர் நூர் உன்னிசா, அதுதான். அதை வந்து சேர்த்து மக்கள் சேர்த்து எழுதி எழுதி அது இப்படி நூர் உன்னிசாவா எடுத்துன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
நூருனிசாவா எடுத்து. ஆமா, ஏன்னா அந்த பொண்ணோட பேர் அந்த பேர் தான் நூருன்னிசா.
எக்ஸாக்ட்லி. நீங்க அந்த கதையை சொல்லுங்களேன் வாசகர்களுக்கு.
இந்த கதை வந்து ஒருத்தருக்கு ஒரு லெட்டர் வருது. அவன் அப்பதான் சிறையில இருந்து வெளில வந்திருக்கான். ஏன்னா சுதந்திர போராட்டத்துக்காக உப்பு சத்தியாகிரகத்துக்கோ எதுக்கோ போராடி ஜெயிலுக்கு போயிருக்கான். ஜெயில இருந்து வெளில வந்தோடனே ஒரு கடிதம் அவனுக்கு கிடைக்கிறது. அந்த கடிதத்துல அவனுடைய பால்ய கால நண்பர் ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். என்ன எழுதியிருக்கான் அப்படின்னா, எனக்கு நம்ம வந்து சின்ன வயசுல ஒன்னா விளையாடும் போது, எப்போ 10 வயசு இருக்கும்போது, 10 வயசு இருக்கும்போது இவங்க எல்லாம் சேர்ந்து விளையாடும் போது அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. ஒருத்தருக்கு யாருக்கு கல்யாணம் ஆனாலும் இன்னொருத்தருக்கு தெரிவிக்காம கல்யாணம் பண்ணிக்க கூடாது, நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல கூடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம். 10 வயசுல பண்ண ஒப்பந்தத்துக்கு ஞாபகமா இவருடைய நண்பர் குலாம் வந்து லெட்டர் எழுதியிருக்கான். எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ கண்டிப்பா வரணும், என்னுடைய தங்கையும் ரொம்ப சொன்னா அப்படின்ன உடனே இவருக்கு அந்த நினப்பு வருது. அவர் வந்து சின்ன பால்ய காலத்துல திருச்சியில படிக்கும்போது இந்த பையன் அவருடைய கிளாஸ்மேட்டா இருக்கான். ஒரு நாள் வந்து எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு நாள் ஸ்லேட்ல இவர் எழுதுற கணக்கு பாடத்தை அவன் காப்பி அடிக்கிறான். ரெண்டு இவர் பண்ற அதே மிஸ்டேக் அவன் பண்ணதுனால காப்பி அடிக்கிறாங்கன்னு வாத்தியார் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா காப்பி அடிச்சது இவருன்னு நினைச்சிட்டு இவர் அடிச்சிடுறாரு. இவருக்கு வந்து இவர் ஒண்ணும் மௌனமா இருக்காரு. வெளியில வந்தோடனே அந்த பையன் ஓடி வந்து இவர்கிட்ட பேசுறான். அவர் அடிக்கும்போது நான் தானே இவனை காப்பி அடிச்சேன்னு ஏன் நீ காட்டி கொடுக்கல அப்படிங்கும்போது இவருக்கு பதில் சொல்லலை. அதுல இருந்து ரொம்ப நண்பராயிடுறாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப வசதியான பையன். இவரை கூட்டிட்டு அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். வீட்டுக்கு போனா அவங்க வீடே ஒரு மாளிகை மாதிரி இருக்கு. அவங்க அப்பா கிட்ட போய் அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அவங்க அப்பா ரொம்ப பிரியமா பேசுறாரு. அவங்க அம்மாவை அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அவங்க வீட்டுல அவளுக்கு 2 சகோதரிகள் இருக்காங்க. அதுல ஒரு சகோதரி தான் அந்த நூருன்னிசா. அப்பதான் 10 வயசு இவருக்கு, 10 வயசு இருக்குமா, அந்த குழந்தைக்கு அதை விட சின்ன வயசு. அப்ப 2 பேரும் பாத்துக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா நிறைய பழங்கள்லாம் கொடுத்து இவனை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த தொடர்ந்த நட்பு, அடிக்கடி இவர் அவங்க வீட்டுக்கு போறது, அந்த 3 குழந்தைகளும் சேர்ந்து விளையாடுறது. நூருன்னிசா வந்து இவரும் அந்த குலாம் அவனும் விளையாடும் போதெல்லாம் அவ கூடவே வருவான். அவளுக்கு இவர் மேல அப்பையில இருந்தே ஒரு ரொம்ப அட்டாச்மெண்ட் இருந்திருக்கு. இது அந்த காலம். அப்போ திடீர்னு ஒரு அவங்க அப்பாவுக்கு மாற்றல் ஆயிடுது. அதுக்கப்புறமா இவர் கிளம்பி வேற ஊருக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வாழ்க்கையே மாறி போறது, எந்த தொடர்பும் இல்லை. இப்போ வந்து அவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்துக்கு போய் 2 மாசமா சிறையில இருந்துட்டு வெளியில வரும்போது இந்த கடிதம் கிடைக்குது. இந்த கடிதம் கண்டிப்பா நூரினிசாவால தான் எழுதப்பட்டிருக்கும், அவள் சொல்லி இவர் எழுதியிருப்பா அவனோட நண்பர் அப்படிங்கிறது இவருக்கு புரியறது. அந்த லெட்டரை படிச்ச உடனே உடனே கிளம்புறாரு. போய் இந்த கல்யாணத்துக்கு போனா இவர் நண்பரை ரொம்ப காலம் கழிச்சு பார்த்தோன்னே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கான்.
இவருக்கு இவருடைய கண்கள் நூருனிசாவை தேடுது. அங்க எங்கேயுமே நூருனிசாவை பார்க்க முடியல. அவர் மனசுக்குள்ள அவ எங்க இருப்பா, எப்படி இருப்பா அப்படிங்கிற எண்ணமே இருக்கு. அவங்க அம்மாவை பார்க்கும்போது என்னப்பா எப்படி இருக்க, உங்க ஃபேமிலிலாம் எங்க இருக்குன்னு உடனே நான் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு தனியா தங்குற இடம் கொடுக்குறாங்க, ஒரு ரூம். இந்த ரூம்ல படுத்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு நிலவை பாக்குறாரு. நிலவை பார்க்கும்போது நூருனிசா நினப்பாவே இருக்கு. அவளும் இதே இடத்துல தானே இருக்கா, அவளோட சலங்கை சத்தம் இங்க எங்கேயோ கேட்டுட்டு தானே இருக்கு, நம்மளை பார்க்க வருவாளான்னு அவர் யோசிக்கும் போதே யாரோ அவங்க ரூம் கிட்ட வர மாதிரி தெரியுது. இவர் எழுந்து போய் பாக்குறாரு. நூருனிசா தான் அவ பர்தா போட்டுன்னு வரா. இவர் கையில ஒரு லெட்டர் கொடுக்குறா. இவர் அதை வாங்கிக்கிறாரு. இவர் வந்து ஏதோ பேச ஆசைப்படுறாரு. அவர் கையை பிடிக்கிறாரு. அவ ஒரு செகண்ட் நின்றுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறா. இவ்வளவுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சந்திப்பே. இந்த கடிதத்தை நீங்க ஊருக்கு போய் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை கொடுத்துட்டு போயிடுறா. ரெண்டு வார்த்தை தான் அவ பேசுறா. சரின்னு அவர் ஆனா நீங்க இங்க தங்கக்கூடாது, நாளைக்கு விடிஞ்ச உடனே நீங்க கிளம்பிடணும், நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தவிர வேற எந்த இதுவும் இருக்கக்கூடாது, நாளைக்கு காலையில முதல் காரியமா இந்த இடத்த விட்டு நீங்க கிளம்பிடணும், இதுக்கு மேல நீங்க இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும், இந்த கடிதத்தை நீங்க ஊருக்கு போய் தான் படிக்கணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டு அவ போயிடுறா. இந்த ரெண்டு வரி பேசுறா, வேற எதுவுமே பேசல. அந்த அவங்க சந்திப்பே ரொம்ப ஃபியூ மினிட்ஸ்ல முடிஞ்சிருது. இவரும் அவ சொன்ன மாதிரி அந்த வார்த்தையை மீறாம மறுநாள் காலையில சீக்கிரமாவே கிளம்பிடுறாரு. அவரோட நண்பர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா வந்தா 2-3 நாள் இருக்க மாட்டியா, ஏன் உடனே கிளம்புறேங்கிற அப்படின்னு நண்பர் கேட்டா கூட இவர் மழுப்புறாரு. இல்ல இல்ல நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஊருக்கு போய் அந்த அந்த நாள் ராத்திரியில, முதல் நாள் ராத்திரிக்கும் இப்ப இருக்கிற ராத்திரிக்கும் தன்னோட மனநிலை எப்படி மாறி இருக்குன்னு யோசனை பண்ணிட்டு அந்த லெட்டரை படிக்கிறாரு. அந்த லெட்டர்ல நூருனிசா எழுதியிருக்கா. என்ன எழுதியிருக்கா அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து உங்க மேல எனக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி, இப்ப வரைக்கும் அப்படியே இருக்கு, என் கனவுகள்ல நீங்க எப்பயும் வந்துகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு மனசு நிம்மதியை கொடுத்தது, நீங்களும் நானும் இனிமே சந்திக்க போறது இல்ல, ஆனா நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம என் நினைவிலேயே வாழ்ந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஏன்னா நான் உங்க நினைவிலேயே வாழ போறேன், அவுரங்கசீப்போட சகோதரி போல என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் இருக்கு. இவரோட மனசுலயும் அவ அதுல இன்னொரு வார்த்தை எழுதுறா, நம்மளோட உறவை கல்யாணம், காதல், வேற மாதிரி ரிலேஷன்ஷிப்னு கொண்டு போய் களங்கப்படுத்தாம இதை இப்படியே அழகா வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ அதை எழுதியிருக்கா. இவருக்கும் அது உடன்பாடா இருக்கு. இதுதான் கதை. சோ மொத்தமா இந்த லெட்டரு, அவங்க சந்திப்பு, அவங்களோட பால்ய காலம், மூணு தான் இந்த கதை.
இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் ரொம்ப இமோஷ்னலாகவும் எழுதப்பட்ட ஒரு கதை. நான் சொல்லும் போது அவ்வளோ இமோஷன் இருந்ததான்னு தெரியல. பட் இதை படிக்கும்போது நம்ம தனியா சில கதைகள் நம்ம தனியா படிக்கும்போது தான் அதோட இம்பாக்ட் நமக்கு இருக்கும். இந்த கதை படிக்கும்போது கண்டிப்பா அந்த இம்பாக்ட்.
இந்த கதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தனியாக அமர்ந்து படித்தோம்னாக்க ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் கொடுக்கும். இதில் வந்து இந்த விடுதலை போராட்டத்துக்கு போய் உப்பு சத்தியாகிரகத்துக்கு போயிட்டு வந்தார், அதெல்லாம் எடுத்துட்டு இந்த கதையை ஃப்ரெஷ் அந்த அந்த வரிகளை நீக்கிட்டு அப்படியே இன்னைக்கு இந்த கதையை போட்டோக்க அப்படியே ஏக்தம் இன்னைக்கு எழுதின அந்த கதை போல அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் இந்த கதையில் இருக்கும்.
டெஃபினட்டா.
ரெண்டு பேர் வந்து சிறிய வயதிலிருந்தே அந்த ஈர்ப்பு இருக்கு, அந்த ஈர்ப்பு காதலாக மாறுகிறது. ஆனாக்க இந்த நிறைவேறாத காதல்ங்கிறது தெரியும். அப்படி தெரிஞ்ச உடனே they took a decision, மனத்தளவில் நம்ம வாழ்வோம் நம்ம, இவ்வளோதான் கதை. ஆனால் அந்த வே ஆஃப் ரைட்டிங், அது முக்கியமாக நம்ம வாசகர்களுக்கு சொல்லணும். இந்த கூப்பாரா கதைகள்லாம் படிச்சுட்டே இருக்கும்போது, சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு முந்திரி பருப்பு மாட்டுற மாதிரி அவர் கடகடன்னு எதையா எழுதிடுவார். திடீர்னு அடடா அப்படின்னு போகும். ரோஜாக்களின் இடையே மல்லிகை பூ போல சிறிய இதழை சற்றே கடித்து வெளியே தெரிந்த வெளியே தொற்றின பல்வரிசை இத்தகைய உருவம் மோகினியைப் போல என் மனதில் குடிக்கொண்டு ஆட்டி வைத்தது அப்படின்னு எழுதியிருப்பார். அதாவது போகிற போக்கில் ஏதாவது ஒரு வர்ணனை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அது மாதிரி தான் இந்த கதையை எடுத்துன்னு போகிறாரு. எடுத்துன்னு போயிட்டு, அதாவது அந்த சின்ன பெண் நினைவில் அவர் மறக்காமல் அவர் அப்படியே வச்சிட்ருக்காரு. அவளும் இந்த கதாநாயகனை பற்றின நினைவில் இருக்கா. ஆனால் வெளியில் ரெண்டு பேரும் யாருக்கும் யாருக்கும் சொல்லிக்கிறது இல்லை. ஒரு பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அவ அவ ஒரே ஒரு லெட்டர் மட்டும் தான் கொடுக்குறா. நீங்கள் சொன்னது மாதிரி அவுரங்கசீப்பின் தங்கை ஜபுனிசா கழித்தது போல நானும் கழிக்கப் போகிறேன் திருமணம் பண்ணிக்காம. இனிமேல் நீ வேறொரு பெண்ணிடம் ஈடுபடாமல் உன் வாழ்நாளை என் மனத்தோடு மட்டுமே ஒன்றுபடும்படியாக காலம் கழிப்பாயே ஆனால் நானும் சோர்வின்றி வாழ்வேன். அப்படி நீ செய்வா என்று நான் நினைக்கிறேன். அந்த ஒரு திட நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவா. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் அப்படி இருந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் வாசகர்களுக்கு விட்டுறார் கூப்பாரா. ஆனால் கதையை அங்கே முடிச்சிடுறாரு. கதையை கொண்டு வந்து அங்கே முடிச்சிடுறாரு. ஸோ இந்த 1940s கதை அப்படின்னு சொல்ல முடியல இந்த கதையை படிக்கும்போது. கூப்பாரா வந்து நம்ம நா பிச்சமூர்த்தி அவருடைய நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரர்.
ஓ.
இவங்க கும்பகோணத்தில்.
ஓ.
கும்பகோணத்துக்கு வந்து ஆசிரியராக இருந்திருக்காரு, பத்திரிகை ஆசிரியராக இருந்திருக்காரு, வேலை இதில் வேலை பார்த்துருக்காரு.
கும்பகோணம் அரசு கல்லூரியில் இளங்கலை டிகிரி முடிச்சிருக்காரு. முக்கியமாக கூப்பாரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது தமிழ், சான்ஸ்கிரிட்டு, வங்காளம், ஆங்கிலம் எல்லாத்துலேயும் புலமை இருக்குது. டால்ஸ்டாய்ஸோட கதைகள்லாம் மொழிபெயர்த்திருக்கார். வங்காளம் பக்கிங்காம் சந்திரரோட கதைகளெல்லாம் மொழிபெயர்த்திருக்காரு. அவர் மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளர் அவர். அப்படின்னா அவர் எவ்வளவு அளவுக்கு படித்திருக்காருங்கிறது நமக்கு புரிகிறது. ஒரு வங்காளம் இலக்கியம் மேலே ஆர்வம் ஏற்பட்டு வங்காள மொழி கற்றுக்கிட்டு அந்த கதைகளெல்லாம் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கிய. வாழ்ந்த காலங்கள் குறைவு, ஆனால் அவர் செய்த விஷயங்கள் மிகவும் அதிகம். ஒரு நல்ல கதையை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஆமா.
நன்றி.
நல்ல ஒரு கதை. அவருடைய தொகுப்பு வாங்கி எல்லாருமே படிக்கணும். யாரெல்லாம் எழுதணும்னு நினைக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து சிறுகதைகளோட உலகத்துக்குள்ள போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா கூப்பாராவோட கதைகளை கண்டிப்பா அவசியம் வாசிக்க வேண்டிய கதை.
கரெக்ட். ஆற்றாமை தொகுப்பு, கனகாம்பரம், புனர்ஜென்மம் சிறுகதைகள், இதெல்லாம் அவனோட முக்கியமாக படிக்க வேண்டிய பட்டியல். பெரிய பட்டியல். அதை நீங்கள் ஒன்றில் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே அவரை தேடி போவீங்க. முக்கியமான நபர் சிறுகதை ஆசான் கூப்பாரா. ரொம்ப நன்றி Ramya. Had a wonderful time.
Thank you sir.
இன்னொரு கதை, இன்னொரு நபரோடு நாம் சந்திப்போம்.
Sure sir.
நன்றி, வணக்கம்.